வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய பொட்டுக்கடலை லட்டு எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு என்னென்ன பொருள்கள் வேணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். 100 கிராம் அளவு பிடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் கோபுரம் மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே டம்ளரில் கோபுரம் மாதிரி சர்க்கரை ஒரு டம்ளர், முந்திரி பருப்பு 10. அந்த முந்திரி பருப்புகளை சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுக்கணும். ஏலக்காய் 4, கிராம்பு 4, நெய் அரை டம்ளர். இப்போது பொட்டுக்கடலை லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் அந்த பொட்டுக்கடலையை போட்டு நல்லா நைஸாக நுணுக்கி, அதுக்கப்புறம் அந்த மாவை ஒரு நியூஸ் பேப்பரில் சலித்து, அதுக்கப்புறம் அந்த மாவை ஒரு பேசன் மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற அந்த சர்க்கரையும் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கி அந்த பொட்டுக்கடலை மாவோட கலந்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு அதில் 4 கிராம்பு 4 ஏலக்காய் ரெண்டையும் போட்டு சும்மா ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிட்டு மிக்சி ஜார் மூடியை திறந்து அதில் மேலாக நிற்கிற அந்த ஏலக்காவனுடைய தோலை மட்டும் எடுத்துடணும். எடுத்துட்டு மறுபடியும் மிக்சி ஜார் மூடியை போட்டு மூடி அந்த ஏலக்காவையும் கிராம்பையும் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஏலக்காய் கிராம்பு தூளையும் முதல்ல போட்டு வச்சுருக்கிற அந்த சர்க்கரை பொட்டுக்கடலை மாவு தூளோடையே போட்டு நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 1 டீஸ்பூன் நெய்யை ஊற்றி அதில் உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்புகளை போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு தீயை விடாமல் அதை வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு நல்லா வறுத்த உடனே அந்த முந்திரி பருப்புகளையும் எடுத்து நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை மாவோட ஒன்றா போட்டு அதையும் நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற அந்த நெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடு இல்லைன்னா அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அந்த சூட்டோடு இருக்கிற நெய்யை இந்த மாவில் ஊற்றி ஒரு கரண்டி அல்லது ஒரு மர தோசை கரண்டியால் நல்லா கலந்து சூடு ஆறுறதுக்குள்ளே உடனே உடனே அதில் நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி இன்னொரு தட்டத்தில் எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் அந்த சூடாக இருக்கிற நெய்யை ஊற்றி ஊற்றி நல்லா உடனே உடனே பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பிடிச்சி வச்ச உருண்டைகளை எடுத்து ஒரே மாதிரி நல்லா மொழு மொழுன்னு வர்ற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அப்படி பிடிச்சி வச்ச உருண்டைகளை ஒரு சம்படம் அல்லது வேறு ஏதாவது காற்று புகாத டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இந்த உருண்டையில் சர்க்கரை போட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்குது. இதுலேயே சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் அல்லது கருப்பட்டியை இதே மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்தி உருண்டை பிடிச்சிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை மாவு லட்டை நாம் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அதுலேயும் பெண்களுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த லட்டு இது.
அதாவது மெனோபாஸில் இருக்கிற பெண்களுக்கு இந்த மாதிரி இந்த பொட்டுக்கடலை மாவு லட்டு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரப்புகளை சரி பண்ணி கொடுக்கும். இந்த பொட்டுக்கடலை மாவு லட்டில் நாம் தண்ணியே சேர்த்து செய்யலை, அதனால் சீக்கிரமாக கெடவே கெடாது. இந்த பொட்டுக்கடலை மாவு லட்டை ஃப்ரிட்ஜிலே நாம் வைக்க வேண்டியதில்லை, வெளியிலேயே 15 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த பொட்டுக்கடலை மாவு லட்டை குழந்தைங்களுக்கு, அதாவது குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒவ்வொரு உருண்டை தினமும் கொடுக்கலாம். அதனால் நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த பொட்டுக்கடலை மாவு லட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.